சமீபத்துல திரைக்கு வந்து பலரையும் கவனிக்க வச்ச படம் oru mugathirai. இதுல rahman மனநல மருத்துவராகவும் சுரேஷ் புதுமுகம் அவரோட பேஷண்டாவும் நடிச்சிருக்காரு. பெரிய படங்களுக்கு இணையா ரிலீஸ் செய்யப்பட்ட இந்த படம் பாக்கெட்டுக்கு பங்கம் வைக்கல என்பதுதான் முதல் தகவல் அறிக்கை. இந்த சுரேஷ் மலேசியாவில் வெளியாகும் தமிழ் மற்றும் இந்தி படங்களின் விநியோகிஸ்தர். பெரிய நிறுவனமா இருந்தாலும் முழுக்க முழுக்க பணத்தை மட்டுமே எண்ணிக்கிட்டு இருக்காம மக்களின் மனசை கவர்வதுதான் லட்சியம்னு கிளம்பி வந்துட்டாரு. இவரது அடுத்த படத்தை இயக்க போகிறவர் தான் விசேஷமானவர். அஜித்தை வச்சு ஆழ்வார் என்ற படத்தை இயக்கினார் அல்லவா, அந்த இயக்குனர் தான். பெயர் செல்லா. நிறைய பேரிடம் கதை கேட்டுட்டு இருந்தோம். அப்ப நான் தான் ஆழ்வார் படத்தோட இயக்குனர்னு இவர் வந்தாரு. அஜித்தையே இயக்கியவர் அப்படின்னா வெயிட்டா தான் இருக்கும்னு நம்பி கதை கேட்டோம். சூப்பரா இருந்துச்சு. கதை கேட்ட உடனே அடுத்த கட்ட வேலையில இறங்கிட்டோம் என்றார் சுரேஷ். சுரேஷுக்கு ஜோடியா ஹன்சிகா மோத்வானி, தமன்னான்னு பலரையும் யோசிச்சோம். ஆனா எனக்கு பொருத்தமா தெரிஞ்சவர் ரெஜினா தான். அவரும் சரின்னு சொல்லிட்டாரு என்றார் செல்லா. அது மட்டும் இல்லாம ஆடியோ ரிலீஸுக்கு அஜித்தை கூப்பிடலான்னு இருக்கோம் என்று சுரேஷ் சொன்னதை யாரும் சீரியஸா எடுத்துக்கொண்டதா தெரியல. அப்படியே எடுத்துக்கிட்டாலும்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.